திருச்சிற்றம்பலம். திருமலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. பொதுவா நம்ம எப்ப சந்தோஷமா இருப்போம், எப்ப துக்கமா இருப்போம்னு சொல்லப்போனா நமக்கே தெரியாது. எப்ப பார்த்தாலும் மனது ஒரு அழுத்தத்திலே இருந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா இன்னைக்கு வாழ்வியல் அவ்வளவு கடினமாக மாறிவிட்டது அப்படின்னே சொல்லலாம். பண்டமாற்று முறை, வேலை செஞ்சோம் சாப்பிட்டோம் அப்படிங்கிற இருந்தப்ப கூட ஒரு சில நாட்கள்ல உணவு இருக்காது. அதுக்கு அந்த வயிற்றை பட்டினியா போட்டு உணவு கிடைக்கிற நாள்ல சாப்பிட்டு குடும்பத்தோட இருந்து ஓரளவுக்கு மனிதன் சந்தோஷமாக இருந்திருப்பானோ அப்படின்னு தான் தோணுது. தொடர்ந்து சாப்பாடு இல்லைனாலும் கஷ்டப்பட்டு அது வேற. ஆனா இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு நிறைய பொருள் இருக்குது, சாப்பாட்டை வாங்குறதுக்கு கோடிக்கணக்கில் பணம் இருக்கு, லட்சக்கணக்கில் பணம் இருக்கு, ஆயிரக்கணக்கில் பணம் இருக்கு. ஆனாலும் ஏனோ தெரியல, அந்த மனசுல அமைதி அப்படிங்கிறது ஒண்ணு தொலைஞ்சு போச்சு, சந்தோஷம் அப்படிங்கிறது இல்லாம போச்சுன்னு புலம்புறவங்க நிறைய பேரு, நாமும் நிறைய பேரை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். உண்மையாகவே சந்தோஷம் நாம் சம்பாதிக்கின்ற பொருட்களில் இருக்கிறதா அப்படின்னு கேட்டா ஒரு விஷயத்தை தெளிவா தெரிஞ்சுக்குங்க. இன்றைய காலகட்டத்துல வாழ்வதற்கு பொருள் அவசியம், பணம் அவசியம். ஆனா அது மட்டுமே அவசியம் அப்படின்னு நாம உருவகப்படுத்திக் கொள்கின்றோம். ஏன்னா அங்க சூக்ஷமமா ஒரு விடயத்தை கொண்டாந்து வச்சிடறாங்க. என்னன்னா, பணம் நிறைய இருந்தாதான் சொந்த பந்தம், உற்றார் உறவினர், நட்புகள் எல்லாம் மதிப்பாங்க. அப்படி மதிக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறது மனித இயல்பாயிடுச்சு. மதிச்சா மனசுல சந்தோஷம் வந்துருமா அப்படின்னு ஒரு கேள்வியை நமக்குள்ளே கேட்டு பார்த்தா மதிப்புக்கும் சந்தோஷத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஒரு இடத்தில் மதிப்பு அப்படிங்கிறது வந்ததுன்னா இன்னொரு பக்கத்துல அந்த மனிதனுக்கு அகங்காரம் அப்படிங்கிறது தலைக்கேறும். இது கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா ஆன்மீகத்துக்கு ஒத்து வராத ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த அகங்காரம். இந்த அகங்காரத்தை தலையிலிருந்து கலட்டி கீழே வைக்கும் பொழுதுதான் மனசுக்குள்ள அன்பு அப்படிங்கிறது பெருகும். அந்த அன்பு பெருகுகிறது அப்படிங்கும் போதுதான் அந்த மனசு இறைவன் வசிக்கின்ற இடமாக மாறும் அப்படின்னா அதுல எல்லளவும் உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம். அப்ப ஆனந்தம் எங்கு இருக்கிறது, ஆனந்தம் எவ்வாறு குடிகொண்டிருக்கிறது அப்படின்னு கேட்டா ஒரு உதாரணம் நம்ம எடுத்துக்கலாம். இப்ப தண்ணியில மீன்கள் வாழ்கிறது. அது அந்த தண்ணியை விட்டு வெளியே வந்துருச்சு அப்படின்னா அதனுடைய வாழ்க்கை போயிடும். சில காலங்கள்ல அதை சேத்துக்குள்ள மறைஞ்சிருந்தாலும் உயிர் தாக்கு பிடிச்சிருந்தாலும் தண்ணி வந்ததுன்னா அது மீண்டும் அது இயல்பு நிலைக்கு திரும்பும். அப்ப தண்ணி அப்படிங்கிறதுக்குள்ள இருக்கும்போது மீன்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று கொள்ளலாமா? கண்டிப்பா. அது இன்னொரு மீன் சாப்பிடுது அப்படி இப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அந்த மீன் எப்பொழுது ஆனந்தமாக இருக்கும் அப்படின்னா அந்த தண்ணிக்குள்ள இருக்கும் போது சுதந்திரமாக அது சொந்தமா பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆற்றலுடன் இருக்கின்ற காலம் அப்படின்னா அது அந்த நீருக்குள்ள இருக்கும் போது, நீருடன் இரண்டரை கலந்த நிலையில் இருக்கும் பொழுது.
இப்ப தவளையாகட்டும், முதலையாகட்டும், ஆமையாகட்டும், இதெல்லாம் நமக்கு தெரியும், நீரிலும் வாழும் நிலத்திலும் வாழும் அப்படின்னு சொல்லக்கூடியது. 2 இடத்திலும் வாழக்கூடிய தன்மை உடையது. தவளையாக இருந்தாலுமே ஒரு குறிப்பிட்ட அளவு நிலப்பரப்புல வெயில்ல சூடு பட அலைஞ்சிட்டு இருந்தா ஒரு கட்டத்துல எப்படா தண்ணிக்குள்ள போவோன்னு குதிச்சு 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 ஓடி போய் தண்ணிக்குள்ள விழுந்துரும். ஏன்னா தண்ணிக்குள்ள இருந்தா அந்த உடல் வெப்பநிலையை அது சீரா வச்சுக்க முடியும். வெளியே போகும்போது அந்த சுடுகின்ற வெப்பம் நம்ம கஷ்டப்படுற மாதிரி வருகின்ற கஷ்டம் வருது கஷ்டம் வருதுங்கிற அந்த மாதிரி இந்த வெப்பம் சுடும்போது அது தாங்க மாட்டாமல் திருப்பியும் தண்ணிக்குள்ளே ஓடிடும். அப்படித்தான் மனுஷனுமே இறை நம்பிக்கையில் இறைவனை உணர்ந்த நிலையிலே இருக்கும்போது அவனுடைய உள்ளம் எப்பொழுதுமே அந்த தண்ணீரில் இருக்கின்ற நீர்வாழ் உயிரினங்களைப் போல இரண்டர கலந்த நிலையில் இருக்கும், ரொம்ப ஆனந்தமான நிலையில் இருந்து கொண்டே இருக்கும். தவளையை போல தண்ணீரை விட்டு வெளியே போற மனுஷன் வெளியே போனதுமே அந்த உலக நடப்புகளால் உலக இயல்புகளால் பார்த்தீங்கன்னா கஷ்டம் அப்படிங்கிறத அனுபவிக்கிறான். ஒரு காலகட்டத்தில் கஷ்டம் அதிகமாகும் போது அடடா நமக்கு இதெல்லாம் வேண்டாம், திருப்பியும் நம்ம தண்ணிக்கே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த கஷ்டங்கள் எல்லாம் வேண்டாம், மீண்டும் நாம் ஆன்மீகத்துக்குள்ளேயே போகலாம் அப்படிங்கிறப்ப தான் அந்த யோசனை வருது. திரும்பியும் தண்ணியை நோக்கி ஓடுற மாதிரி ஆன்மீகத்தை பார்த்து நகர ஆரம்பிக்கின்றார்கள். இது அவர்களுக்கு அந்த உண்மையான அன்பின் இருப்பை உணர்த்துமா? கட்டாயமா உணர்த்தும். ஆரம்பத்திலிருந்தே ஆன்மீகத்தில் இருப்பவர்களுக்குத்தான் அது உணர்த்தும் அப்படின்னு அவசியம் இல்லை. மீனுக்கு தெரியும் தண்ணீர் எவ்வளவு அவசியம் என்று, மனிதனுக்கு தெரியும் மகிழ்ச்சி எவ்வளவு அவசியம் என்று, அது எங்கிருந்து கிடைக்கிறது என்பது எல்லாமே அவருக்கு தெரிகின்ற காரணத்தினால்தான் தண்ணீரிலும் இருந்தாச்சு நிலத்திலும் இருந்தாச்சு. ஆனா தண்ணீரில தான் என்னால நிம்மதியா இருக்க முடியும்னு தவழ வருவது போல நாமும் ஆங்கெங்கே சுத்திவிட்டு மீண்டும் எங்க உண்மையான சந்தோஷம் கிடைக்கும் என்றால் இறைவன் திருவடி நிழலிலே கிடைக்கும் என்று தண்ணீருடன் இரண்டர கலந்த நிலையிலே போறோம் இல்லையா, அந்த ஆன்மீகத்துள் அங்கதான் உண்மையான மகிழ்ச்சியை நம்மால் பெற முடிகிறது அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்ப சந்தோஷம் அப்படிங்கிறத நம்ம எங்க தேடிடக்கூடாதுன்னா வெளியே தேடிடக்கூடாது, உள்ளதான் தேடணும், உள்ளதான் தேடணும். இரவு பகல் மாதிரி கஷ்டம் சந்தோஷம் ரெண்டுமே மாத்தி மாத்தி தான் வரும். அதை கடந்து போகணும். மனுஷனுக்கு தொடர்ந்து சந்தோஷம் வந்துட்டா மனிதன் தான் மனிதன் என்பதையும் மறந்து விடுவான். அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சம் அப்படி பள்ளங்கள் வரும் பொழுதுதான் அப்படியே சூதானமா நடக்க கற்றுக்கொள்ளுவான். அப்பதான் அவனுக்கு அந்த நினைவு, தான் மனிதனாக இருக்கின்றேன் என்ற நினைவு அவனுக்குள் எழும்பும். அதனாலதான் இறைவன் எல்லாத்துக்குமே மாத்தி மாத்தி கொடுக்கறது. சொல்லுவாங்க இல்லையா, கஷ்டம் இன்பம் எல்லாம் மாறி மாறி வரும். தொடர்ந்து கஷ்டப்பட்டான் அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது. ஒரு குறிப்பிட்ட அளவேனும் அவன் சந்தோஷமாக இருந்து கொண்டே தான் இருப்பான் எப்பொழுதுமே. அதனால அதை எப்பவுமே நீங்க மறந்துடக்கூடாது. வாழ்க்கையில எல்லாமே வரும் போகும். இப்ப மனிதனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா, மனிதனோ உயிரினங்களோ பொதுவாக நம்ம ஜீவாத்மா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது பரமாத்மாவிடம் ஐக்கியமாக துடிக்கின்ற ஜீவாத்மாக்கள், அவ்வளவுதான். தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ சித்பவானந்தர் ஐயா அழகா குறிப்பிடுவாங்க, கடல் நீர் அது கிட்டத்தட்ட பரமாத்மா போல. அது ஆவியாகி அப்படியே மேகமாக வந்து அது அப்படியே நிலப்பரப்புக்குள்ள வந்து மழையாக பெய்யுது. அது பெய்யும் போது என்னன்னு சொல்லுவோம்னா மழை நீர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மலைகளிலே பெய்யும் பொழுது அருவியாக ஓடும், அப்படியே கடந்து வந்து ஆறுகளிலே கலக்கும். அருவியாக ஓடும் போது அருவி நீர்ம்பாங்க. சுனைகளில் வரும்போது வேற பேர் பெறும். ஆறுகளில் வரும்போது ஆற்று நீர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏரியில தேங்கும் போது ஏரி நீர், குளங்களில் தேங்கும் போது குள நீர், குளத்துல இருக்க நீர், அப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று பேரை வச்சு அழைச்சிக்கிறோம். ஆனால் அது எல்லாமே பொதுவாக என்னதான், தண்ணி தான். கடல்ல இருக்கிறதும் தண்ணி தான், மழையாக பெய்ததும் தண்ணி தான். இந்த மழையாக பெய்ததுக்கப்புறம் நிலப்பரப்புக்கு வந்ததுக்கப்புறம் வேறு வேறு பெயர்களை பெறுவது போல பரமாத்மாவிடமிருந்து பிரிந்து வந்த நாம் மனிதர்கள் என்று, மிருகங்கள் என்று, தாவரங்கள் என்று மனிதர்களிலும் பல வகைப்பாடுகளை வைத்துக்கொண்டு பல பெயர்களை வைத்து நம்மை நாமே அழைத்துக் கொள்கின்றோம். மீண்டும் இது இங்கே ஆவியாகி அல்லது ஓடி கடலிலே கலக்கும் பொழுது அது என்ன பெயர் பெறுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா கடல் நீர் அப்படிங்கிற பொதுவான பெயருக்கு வந்து விடுகிறது. இந்த ஜீவாத்மா இந்த உடலை விட்டு நீங்கும் பொழுது மீண்டும் பரமாத்மாவுடன் இணைகிறது அப்படிங்கிற அந்த தாற்பயத்தை எப்பவுமே நினைவில் கொள்ள வேண்டும். மேடு பள்ளங்கள் கஷ்டமெல்லாம் வரத்தான் செய்யும், யாருக்கு வராம இருக்கு. ஆனா இந்த நினைவு எப்பொழுதுமே நம் மனதில் இருந்து கொண்டே இருக்கிறது. அப்படிங்கும் போது பிறருக்கு துன்பம் நினைக்காமல் வாழ வேண்டும், அன்பு நிறைந்த உள்ளத்துடனே வாழ வேண்டும். அப்படிங்கும் போது அது ஒரு உன்னதமான வாழ்க்கையாக மாறும் அப்படின்னா அதுல மாற்று கருத்து இல்லை.
வாழ்க்கையில் நம்ம பார்க்கறது எல்லாமே உண்மை அப்படின்ட்டு ஒரு சாராரும், வாழ்க்கையில் பார்ப்பது எல்லாம் உண்மையில்லை, சில விஷயங்களை நாம் கடந்து போகத்தான் வேண்டும் அப்படிங்கிறவங்களும் இருக்கத்தான் செய்கிறோம். இந்த பக்தி அப்படின்னு வரும்போது எது உண்மை எது பொய் அப்படின்னு தெரியாம குழம்பிக் கொள்பவர்கள் மிக ஏராளம். இப்போ இதை எப்படி உணர்ந்துக்கிறது? ஏன்னா மாயையின் சித்து விளையாட்டிலே சிக்கிவிட்டோமெனில் நம்மால் மீண்டு வர முடிவது இல்லை. மாறாக அந்த மாயையிலே சிக்கிக்கொண்டால் நாம் கரையேறுவதும் இல்லை. இந்த ரகசியத்தை நாம் உணர்ந்து கொண்டோமேயானால் அந்த மாயையிலிருந்து எப்படி வெளிவருவது என்ற அந்த ஒரு பெரிய தாற்பயத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. இயல்பா பார்த்தீங்கன்னா சுயப்பிரகாசம் உடையது அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம சொல்லலாம். சுயப்பிரகாசம் அப்படிங்கிறது நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவானை வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா? சிவ அம்சமான சூரிய பகவானை நம்ம சொல்கிறோம். இப்போ இதில் குறிப்பிட்டு நம்ம சொல்லணும்னா சந்திரனை பார்ப்பதற்கு ரொம்ப அழகா இருப்பார். சந்திரன் பார்ப்பதற்கு ரொம்ப அழகா இருப்பார். நல்ல குளிர்ச்சியாக ரொம்ப இதமான ஒரு தன்மை இருக்கும் என்று கூறப்படும். ஆனால் அந்த சந்திரனுக்கு சுயப்பிரகாசம் இருக்கிறதா அப்படின்னா கிடையாது. இதை நம்ம அறிவியல் பூர்வமாகவும் நாம் அறிந்து கொள்கின்றோம். சூரியனிடமிருந்து வரக்கூடிய அந்த ஒளியை வாங்கி பிரதிபலிப்பதன் மூலமாக அழகாக தெரிவது சந்திரன் என்ற கோட்பாடு இல்லையா? இதுல மாற்று கருத்து யாருக்குமே இருக்காது. இறைவன் சுயப்பிரகாசம் உடையவர். அவரை அவ்வளவு எளிதில் கண்கொண்டு பார்க்க இயலாது. ஏன்னா நம்மளால பார்க்கவும் முடியாது, ரொம்ப பிரகாசமானவர் இல்லையா? ஆனால் நிலவை நாம் ரசிக்கின்றோம். நிலவு என்பது சுயப்பிரகாசத்திலிருந்து பெறப்பட்ட ஒளியை பிரதிபலித்து தனது அழகை கூட்டிக் கொள்வது. இந்த மாயையான பொருட்கள் போல இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா பொருட்களும் உண்மையானது தான், அதை கடந்து போக வேண்டும். ஆனால் அது ஏன் அழகா தெரியுது அப்படின்னா இறைவனுடைய தன்மையை தனக்குள் வாங்கி பிரதிபலிக்கின்றது அப்படிங்கிறத நாம் உணர்ந்திருக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியமான விஷயங்க. அதுதான் ரொம்ப கடினமும் கூட, பிரித்து பார்ப்பது அப்படிங்கிறது. சாதாரணமான கண்களுக்கு அந்த சுயப்பிரகாசத்தை பார்க்கக்கூடிய தன்மை இருக்காது. நம்ம நேராக போய் சூரியனை பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லா உச்சி வெயிலில் பார்த்தோம்னா கண் அப்படியே கூச ஆரம்பிச்சிடும். ஆனால் சந்திரனை நீங்கள் வந்துட்டு நல்ல முழு பொலிவுடன் காண முடியும். அப்போ உண்மை என்ன? சந்திரன் மிக அழகு, சூரியன் அவ்வளவாக இல்லை அப்படிங்கிறது அர்த்தமானா கிடையாது. எப்பவுமே சுயப்பிரகாசம் உடையது தான் அழகாக இருக்கும். அதே போல்தான் இறைவன் அப்படிங்கிறவர் சுயப்பிரகாசம் உடையவர். அவரை நாம் வெறும் கண்கள் கொண்டு காண இயலாது. தியானத்தின் மூலமாக அகக்கண்களை கொண்டு பார்க்கும் பொழுது அந்த சுயப்பிரகாசத்தை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும், காண முடியும் அப்படிங்கிற ரகசியத்தை முதல்ல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பத்தான் நம்ம இதை வேறுபடுத்தி பார்க்க இயலும். பார்க்கின்ற அனைத்தும் உண்மையா, பார்க்கின்ற அனைத்தும் அழகானவையா அப்படின்னு ஒரு கேள்வி வந்தா, இந்த சுயப்பிரகாசத்தை பற்றி அறியாதவர்கள் பார்க்கின்ற எல்லா பொருளையும் அழகாகத்தான் பார்ப்பார்கள். அப்பொருட்கள் ஏன் அழகாக தெரிகிறது, எப்படி அழகாக தெரிகிறது என்ற கேள்வி வந்தால், இறைவனுடைய அந்த பிரகாசத்தின் காரணமாக, இறைவனுடைய அந்த வெளிச்சத்தின் காரணமாகத்தான் இப்பொருட்கள் யாவும் மிகவும் அழகாக தெரிகிறது அப்படிங்கிற அந்த ரகசியம் தெரிந்து கொண்டால் நாம் சேர வேண்டியது இந்த புறப்பொருட்களையா அல்லது சுயப்பிரகாசமுடைய இறைவனையா அப்படிங்கிற அந்த ஒரு தெளிவு நமக்குள் கிடைத்துவிடும். உதாரணமாக நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி உலகப் பொருட்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த உலகப் பொருட்கள் யாவும் பார்ப்பதற்கு அழகாக இருக்கின்றன. எதன் காரணமாக அப்படின்னு பார்த்தோன்னா, சூரியனிலிருந்து வரக்கூடிய ஒளிக்கதிர்கள் அதன் மீது படுவதன் காரணமாக அப்பொருட்கள் நமக்கு அழகாக தெரிகின்றன. ஒருவேளை சூரியனே இல்லாமல் இருந்தால் என்ன ஆகும் என்று பார்த்தால் அப்பொருட்கள் நமக்கு கண்ணுக்கு புலனாகாது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும்.
அப்ப அந்த பொருளினுடைய அழகை நம்மால் ரசிக்க முடியுமா? அந்த பொருளினுடைய இருப்பை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியுமா அப்படின்னா கொஞ்சம் கடினமான விஷயம்தான். இதையெல்லாம் நாம் கடந்து வர வேண்டும் என்றால் சுயப்பிரகாசமுடைய இறைவனின் அருளை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்படியே பேசினாலும் சூரியன் வந்துட்டு காலையில உதித்து மாலையில் மறைகிறாரே, அப்ப அது நிலையற்ற தன்மை இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியானது நமக்குள் எழும். உண்மையில் சூரியன் உதிப்பதும் இல்லை, மறைவதும் இல்லை. நாம் இருக்கின்ற இந்த இடம்தான் சுழலுகிறது. அதன் காரணமாகவே சூரியன் உதிப்பதாகவும் அஸ்தமிப்பதாகவும் நாம் எண்ணிக்கொள்கின்றோம். இது அறிவியல் கோட்பாடு படி கூட உறுதி செய்யப்பட்டது தான், நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். அப்ப இறைவன் தோன்றுவதும் இல்லை, அழிவதும் இல்லை. அதைத்தான் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே தனது சுய பிரகாசத்தின் காரணமாக ஜொலி தொழித்து கொண்டிருப்பவர் இறைவன். எல்லா பொருட்களையும் நம் கண்ணுக்கு புலனாகும்படி செய்பவரும் இறைவனே, எல்லா பொருட்களையும் இயக்குவதும் இறைவனே அப்படிங்கிற அந்த கோட்பாடு, அப்படிங்கிற அந்த தாற்பயம் தெளிவாக நாம் உணர்ந்து கொள்கின்றோம் என்றால் இறைவனை பிற பொருட்களிலிருந்து நம்மால் வேறுபடுத்தி காண இயலும். அப்ப இறைவனும் புறப்பொருட்களும் வேறு வேறா அப்படின்னா அப்படியும் கிடையாது. எப்பொழுது இறைவனின் சுயப்பிரகாசத்தை வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய தன்மை ஒரு பொருளுக்கு இருக்கிறதோ அப்பொழுதே அதிலும் இறைவன் உறைவதற்கான இடம் இருக்கிறது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்படி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம பார்க்கின்ற பொருட்கள் அனைத்திலும் அந்த சிவபெருமான் அப்படிங்கிற அந்த கடவுள் நீக்கமர நிறைந்திருக்கிறார் அப்படிங்கிற அந்த தாற்பயத்தையும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஏன்னா இது அவ்வளவு எளிதில் உணர்ந்து கொள்ளக்கூடிய கோட்பாடும் அல்ல. அறிவியல் ஆராய்ச்சிகளிலும் பல கட்ட உண்மைகளை தாண்டி வந்து கொண்டே இருக்கின்றோம். இன்னும் ஒரு முடிவுக்கு அவர்களும் வரவில்லை. இன்னும் பல்லாயிரம் ஆண்டுகள் ஆகலாம் அவர்கள் அறிவியல் கோட்பாடிலும் ஒரு உச்ச நிலையை எட்டுவதற்கு. இன்றளவிலும் ஒரு நிலையை அறிவியல் அடைந்திருக்கிறது என்றால் ஒவ்வொன்றையும் பகுப்பாய்வு செய்து என்னென்ன தனிமங்கள் உள்ளே இருக்கிறது என்பதை அறிவதற்கு முனைப்பாக இருக்கிறது என்றால் எல்லாத்திற்கும் காரணம் அந்த சுயப்பிரகாசம் மட்டுமே. அந்த ஒளி அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் இந்த உலகத்திலே எதையும் நம்மால் காண முடிவது இல்லை அப்படிங்கிற தாற்பயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இங்கே ரொம்ப நுணுக்கமான விஷயம் ஒன்று அப்படின்னு பார்த்தோன்னா, இறைவன் இல்லாத இடமே இல்லை. இறைவன் சர்வ வியாபி அப்படின்னு சொல்லப்படும். நீக்கமர அனைத்திலும் நிறைந்திருக்கக்கூடிய அந்த பரம்பொருளை நாம் அவ்வாறே காண வேண்டும். எவ்வாறு காண வேண்டும்? அவர் இருக்கின்றவாறே நம்மால் காண முடிய வேண்டும். அதுதான் அந்த ஆன்மீகத்துடைய மிகப்பெரிய விஷயமாக இருக்கும். நம் மனதிலே ஒரு உருவம் கொண்டு அந்த உருவத்தின்படிதான் இறைவன் இருப்பார் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா அது நமது அறியாமை. இறைவன் எவ்வாறு இருந்தாலும் அவ்வாறே காண்பதற்கு தயாராக இருக்கும் பொழுதுதான் அந்த இறைவனுடைய அருட்பார்வை அல்லது அந்த திருவருள் அப்படிங்கிறது நமக்கு அருள் செய்கிறது. அப்ப அந்நிலையை நோக்கி நாம் நகர வேண்டியதிருக்கிறது என்பதையும் உணர்ந்து கொள்ளுங்கள்.
இறைவனுக்கே சில கோட்பாடுகளை வைத்தவர்கள் நாம். இறைவன் இப்படி இருப்பார் அப்படி இருப்பார் அப்படின்ட்டு அவருக்கே இலக்கணம் வகுக்கக்கூடாது. இறைவன் எவ்வாறு இருக்கிறாரோ அவ்வாறே நாம் உணர்ந்து கொள்ள தயாராக இருக்கும் பொழுதுதான் இறைவனுடைய அந்த சுயப்பிரகாசத்தை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை மனதில்.